Tamil screen review நண்பர்கள் அனைவருக்கும் என்னுடைய இனிய வணக்கம். கார்த்திகை இரண்டாம் பாதம் முதல் ரோஹிணி மிருகசீரிடம் இரண்டாம் பாதம் முடிய தொல்லைகள் குறையும், தொழில்கள் சிறக்கும். ரிஷபராசியில்தான் மனம் என்கிற சந்திரன் உச்சம் பெறுகிறார். இதனால் எப்போதும் மனநிலையில் பொறுமையாக இருந்து சிந்தித்து சிந்தித்து பலவாறாக யோசித்து யோசித்து தள்ளி தள்ளி போட்டுக்கொண்டே போய் கடைசியில் செயலில் இறங்கி இறுதியில் ஆமை போல வெற்றி பெற்று விடுவீர்கள். நீங்கள் தனியாக முயற்சி செய்வதை விட வேறு ஒருவரை குரு போல ஏற்றுக்கொண்டு செயல்பட்டால் மட்டுமே பெரிய அளவில் முன்னேற்றம் காண முடியும் என்ற ராசியில் பிறந்தவர்தான் ரிஷபராசிக்காரர்கள். 2017 புத்தாண்டு வந்துவிட்டது. இந்த வருடம் சனிப்பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி நடக்கப் போகிறது. இதனால் உங்களுக்கு என்ன நன்மைகள் கிடைக்கப் போகிறது என்பதை ஜோதிட சாஸ்திரம் என்ன கூறுகிறது என்பதை நாம் இந்த வீடியோ பதிவின் மூலமாக காணவிருக்கிறோம். புத்தாண்டு பலன்கள் உங்களுக்கு என்னதான் சொல்கிறது தெரியுமா? கடந்த ஓராண்டாக தொழில் ஸ்தானமான 10ஆம் இடத்தில் கேதுவும் சுகஸ்தானமான 4ஆம் இடத்தில் ராகுவும் வந்ததிலிருந்து நீங்கள் செய்து வந்த தொழிலில், உத்தியோகத்தில், வியாபாரத்தில் சிக்கல், சிரமம், தொல்லைகளை அனுபவித்து வருகிறீர்கள். இதனால் 2015 இருந்து வந்த சுகமான மனநிலை, உடல்நிலை, பணநிலை மற்றும் குடும்ப நிலையை உங்களுக்கே தெரியாமல் தொலைத்துவிட்டு நிம்மதியை எங்கெங்கேயோ தேடி அலைந்து கொண்டிருக்கிறீர்கள். கவலை வேண்டாம். 2017ஆம் ஆண்டு உங்களை பழைய நிலைக்கு திரும்ப கொண்டு வந்து பல திருப்பங்களையும் கொடுத்து திருப்தியாக்கும். ஜூலை மாதத்தில் நடக்க இருக்கும் ராகு கேது பயிற்சி அதை உங்களுக்கு செய்து கொடுக்கப் போகிறது. சனியும் குருவும் நல்லது செய்வார்களா இந்த புத்தாண்டில்? கடந்த 2.5 ஆண்டுகளாக கண்டகச்சனியின் பிடியில் இருந்து வருகிறீர்கள். வரும் 2017 ஜனவரி மாதம் 26ஆம் தேதி நடக்க இருக்கும் சனீஸ்வர பயிற்சியால் தான் 7ஆம் இடத்தில் இருந்து வரும் சனீஸ்வரர் 8ஆம் இடமான அஷ்டமஸ்தானத்துக்கு மாற்றமாகி தனது அஷ்டமச்சனி ஆதிக்கத்தை உங்களுக்கு நடத்த இருக்கிறார். மற்ற ராசிக்காரர்களுக்கு இது அவ்வளவு நல்லதில்லைதான். ஆனால் உங்களின் ரிஷபராசிக்கு நல்லதுதான். காரணம், எப்போதும் மற்றவர்கள் சொல்வதையே நாம் நம்பிக்கொண்டிருக்கக்கூடாது. ரிஷபராசிக்கு பாக்கியஸ்தானாதிபதியும் கர்மஸ்தானாதிபதியும் ஆன சனீஸ்வரர் யோகாதிபதி ஆவார். அவர் கெட்டவர் இல்லை, மிகவும் நல்லவர். உங்களுக்கு அவர் 8ஆம் இடத்தில் இருந்து தனது 3ஆம் பார்வையால் 10ஆம் இடமான தனது தொழிற்ஸ்தானத்தை பார்க்கும்போது அந்த ஸ்தானம் பலம் பெறும் என்பது ஜோதிட சாஸ்திரம் கூறும் செய்தி. அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு அஷ்டம சனி துஷ்டம சனியாக மாறாமல் அதிர்ஷ்ட சனியாக மாறி நீங்கள் செய்து வரும் வியாபாரத்தில், உத்தியோகத்தில் ஓர் புதிய மாற்றத்தையும் ஏற்றத்தையும் உருவாக்கி தரப்போகிறார்.
குரு பகவான் 2017இல் தரப்போகும் மாற்றம். கடந்த 5 மாதங்களாக 5ஆம் இடமான பஞ்சமஸ்தானத்தில் இருந்து வரும் குரு பகவான் உங்களை தெளிவாக சிந்திக்க வைத்து உங்களின் தவறுகளை உணர வைத்து வருகிறார். ஒரு சிலருக்கு மகனால் அல்லது மகளால் இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறைந்து வருவதை கண்முன்னாலேயே பார்த்து வருகிறீர்கள். வரும் ஆகஸ்ட் மாதம் நடக்க இருக்கும் குரு பெயர்ச்சியால் குரு பகவான் 6ஆம் இடமான ருண ரோக சத்ருஸ்தானத்துக்கு பயிற்சியாக இருக்கிறார். இதனால் தேவைக்கு கடன் பணம் வந்து சேரப்போகிறது. ரிஷபராசிக்காரர்கள் செய்ய வேண்டிய பரிகாரங்கள்: தொடர்ந்து 27 வியாழக்கிழமைகளில் குரு பகவானாகிய தட்சிணாமூர்த்திக்கு மஞ்சள் நிற மாலை அணிவித்து வணங்கி வாருங்கள். குடும்பத்தில் இருந்து வரும் குழப்பங்கள் படிப்படியாக மறையும். இவை அனைத்தும் பொது பலன்கள் மட்டுமே. அவரவர் ஜாதகத்தில் அவரவர்களின் தசாபுத்திக்கு ஏற்ப இந்த பொது பலன்களை கூடுதலாகவோ அல்லது குறைத்தோ நீங்கள் கிடைக்கப் பெறுவீர்கள். மேலும் தகவல்களுக்கு நம்முடைய தமிழ் ஸ்கிரீன் ரிவ்யூ சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.